பத்திரிகை நண்பர்களுக்கு மகிழ்வான வாழ்த்துக்களை, நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். நான் கே.எம்.சரீப், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர். அதேபோல் சகோதரர் குடந்தை அரசன், விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர். அதேபோல் தோழர் இளமாறன், தமிழர் விடியல் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர். நாங்கள் மூன்று பேரும் இணைந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவதனுடைய நோக்கம், சமீப சமீப காலமாக தமிழ் தேசியம் பற்றியும் திராவிட தேசியம் பற்றியும் ஒரு புரிதலற்ற உரையாடல்கள் தமிழ்நாட்டிலே நடக்கிறது. அதிலேயும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவர்கள் தனது மாநாட்டில திராவிடமும் தமிழ் தேசியமும் தங்களுடைய இரு கண்கள் என்று அறிவித்ததற்கு பின்னாலே இந்த பிரச்சனை கூர்மை அடைந்திருக்கிறது. குறிப்பாக எதையோ எதிர்பார்த்து ஏமாந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கடந்த பத்து நாட்களாக மிக மோசமான சொல்லாடல்களை உதிர்த்து வருகிறார். இது சம்பந்தமாகவே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. தோழர் இளமாறன் அவர்கள் இந்த நோக்கத்தை பற்றி தங்களுடைய எங்களுடைய பத்திரிகை அறிக்கையை படிப்பார். அதற்கு பின்னாலே சந்திப்பு தொடரும்.
கே.எம்.சரீப் தலைவர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, குடந்தை அரசன் தலைவர், விடுதலை புலி விடுதலை தமிழ் புலிகள் கட்சி, இளமாறன் ஒருங்கிணைப்பாளர், தமிழர் விடியல் கட்சி. நாங்கள் மூன்று அமைப்பும் சேர்ந்து கொடுக்கும் கூட்டறிக்கை என்னவென்றால், தமிழக வெற்றிக்கழக மாநாட்டில் விஜய் அவர்களின் திராவிடம் தமிழ் தேசியம் குறித்த அறிவிப்பு பற்றியும் சீமானின் எதிர்வினை பற்றியும் இந்த செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்துகின்றோம். அன்புடையீர் வணக்கம். தமிழக வெற்றிக்கழக மாநாட்டின் அதன் தலைவர் விஜய் அவர்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் தனது இரு கண்கள் எனவும் தங்கள் கொள்கை தலைவர்களாக தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் அறிவித்ததை நாங்கள் மிகுந்த மகிழ்வோடு வரவேற்கின்றோம். தமிழர்கள் மரபின வழியில் திராவிடர்களாகவும் மொழி இன வழியில் தமிழர்களாகவும் தங்களை உணர்ந்துள்ளனர். இதுவே சமூக அறிவியல் பார்வையாகும். கூடுதலாக திராவிடம் என்பது ஆரிய ஆதிக்கத்திற்கு எதிர்ச்சொல்லாகவும் தமிழ் தேசியம் என்பது தமிழர்களின் அரசியல் உரிமைக்கான சொல்லாக இருந்து வருகிறது. இந்த கருத்தியலை மக்களிடம் எளிமையான முறையில் கொண்டு செல்லும் வகையில் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என தமிழக வெற்றிக் கழகம் பிரகடனப்படுத்தியிருப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் திராவிடம் என்பது தமிழர்களுக்கு எதிரானது என்றும் அதை மக்களிடம் பரப்பிய தந்தை பெரியார் தமிழர்களுக்கு எதிரானவர் என்றும் தமிழர்களை மடைமாற்ற நினைக்கும் சீமான் போன்ற பிழைப்புவாதிகளின் சதி திட்டத்தை தவெக தலைவர் விஜய் முன்வைத்த முழக்கம் பெரிதும் பாதித்திருப்பதை பாராட்டி வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கர் சமூக ஏற்றத்தாழ்வுகளை போதிக்கும் பகவத்கீதையை எதிர்த்து தங்கள் வாழ்நாள் முழுவதும் போராடியுள்ளனர். பகவத்கீதையை மறுத்துத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தம் தழுவினார். இதே காரணத்திற்காகத்தான் தந்தை பெரியாரும் உலக பொதுமுறையாக திரு திருக்குறளை முன்னெடுத்தார். எனவே தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் இவற்றை கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும் வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
அதாவது இந்த நோக்கம் விஜய் அவர்களுடைய அறிவிப்பாக இன்றைக்கு வந்திருக்கிற திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என்கிற அந்த மகத்தான அறிவிப்பை நாங்கள் வரவேற்கிறோம். அதேபோல்
தமிழ்நாட்டு அரசியலுக்கென்று ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் இருக்கிறது. தமிழர்களுக்கான உரிமை என்பது நிலைநாட்டுவதற்கே மிகப்பெரிய போராட்டத்தை இந்த தமிழ் சமூகம் கடந்த ஆண்டுகளில் அதை எதிர்கொண்டு இன்றைக்கு வந்து எழுந்து நிற்கிறது. அதற்கு திராவிடமே முதன்மையான பங்காற்றிருக்கிறது என்பதுதான் வரலாற்றில் யதார்த்தமான உண்மை. திராவிடத்தின் பிதாமகன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அயோத்திதாச பண்டிதர் அவர்கள், ஜான் ரத்னம் அவர்கள், டாக்டர் ரெட்டைமலை சீனிவாசன் என்ற மூத்த முன்னோடிகள் திராவிடம் என்கிற சொல்லை மிக அழகாக சாதியற்ற சமத்துவத்தை குறியீடாக கொண்டு இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதற்கான அடையாளத்தை உள்வாங்கி ஆரிய ஆதிக்கத்திற்கு எதிராக தமிழர்களின் அடையாளமாக திராவிடம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. திராவிடம் என்பது பல்வேறு இனங்களின் கூட்டு தொகுப்பு மரபினமாகும்.
அதேதான் விஜய் இப்ப சொல்றாரு. அதே அம்பேத்கரையும் அதே பெரியாரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் எங்களுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப ஒரு மாற்று என்பது வர வேண்டும் என்று எங்களை போன்றவர்கள் விரும்புகிறோம். இப்ப பலர் புகார் கொடுக்கலாம், ஆட்சியிலே ஊழல் நடந்தால் புகார் கொடுப்பது என்பது இயல்பானது. அது ஒரு சித்தாந்த ரீதியான பிரச்சனையாக இல்லை, அது ஊழல் என்கிற அடிப்படை பிரச்சனை. எனவே சித்தாந்த ரீதியாக திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், இதை தாண்டி விஜயும் அதே சித்தாந்தத்தை முன்னெடுக்கிறார். அந்த அடிப்படையில நாங்கள் அவரை வரவேற்கிறோம். அவ்வளவுதான்.
அதுல என்ன பதில்னா, திமுக அதிமுக ஊழல் கட்சினா ஊழலுக்குரிய பட்டியலை கொண்டு கொடுத்தாங்கன்னா அது திமுக தான் பதில் சொல்லணும், திராவிடம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெரியாரின் பேர்ல ஒருத்தன் ஆட்சி வச்சிருக்கலாம். பெரியாரின் பெயர்ல திராவிடம் பேர்ல ஆட்சி இருந்தா குறைகள் இருந்தா அந்த குறைகள் தட்டி கேட்கப்பட வேண்டியது, சுட்டி காட்டப்பட வேண்டியது, அதற்குரிய தீர்வை அடைய வேணும். ஆனா அதுக்காக திராவிடத்தின் மேல பெரியாரின் மேல அவதூறை பரப்புவது என்பது ஏற்க முடியாது.
ஆனா திமுக மேல திமுக மேல ஏதாவது விமர்சனம் வச்சா திக திகால இருந்து வந்து அவங்களுக்காக பேசுறாங்களே, அது
அவங்க தான் பதில் சொல்லணும்.
அவங்க ஆதரவு கட்சி கூட்டணியா இருக்கிறதுனால அப்படி சொல்றாங்க. எங்களை போன்றவர்கள் அப்படி இருக்க வேண்டிய தேவை இல்லை. எது நல்ல விஷயம் நடக்குதோ அதை நாங்கள் பாராட்டுவோம், அவ்வளவு.
ஆமா,
சார் விஜயோட சார் விஜயோட கொள்கை உங்களுக்கு ஒத்து வருதுன்றீங்க மூணு பேருமே கூட்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு வந்து விஜய்க்கு இருக்குமா?
இல்ல, இந்த நிலைப்பாடு தொடர்மையானால், இல்ல இந்த நிலை விஜயின் இந்த நிலைப்பாடு தொடர்மையானால் அதை பற்றி எங்களை போன்றவர்கள் பரிசீலிப்போம்.
இல்ல, கொள்கை ஒத்து வருதுன்னு சொல்லியிருக்கீங்களே,
நிறைய பேர்.
ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்.
மலையாளம் இதெல்லாம் சீமானுக்கு தெரியும், சீமானுடைய குருநாதருக்கு தெரியும். தெரிந்து கொண்டு பிஜேபிக்கு ஆதரவாக, இந்துத்துவாவுக்கு ஆதரவாக இந்த இளைஞர்களை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அவர் இங்கே செயல்படுகிறார். இன்றைக்கு ஒரு நல்வாய்ப்பு எங்களை போன்றவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் இளைஞரிடத்திலே கொண்டு போய் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் சேர்த்திருக்கிறார். எனவே நாங்கள் ஒரு பெரியாரிஸ்டாக, அம்பேத்கரிஸ்டாக, ஒரு ஜனநாயகவாதியாக விஜயை வரவேற்க வேண்டிய அவசியத்திலே கட்டாயத்திலே நாங்கள் இருக்கிறோம். அவ்வளவுதான்.
சார், சீமான் சொல்றாரு கூட்டம் வேணா அங்க கூடும், ஆனா அங்க இருக்கிறவங்களும் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு.
இல்ல, இப்ப இவருடைய சீமானுடைய ஓட்டை இங்க போக போகுது. இப்ப அடுத்தது சொல்றாரு, அவர் சினிமா நடிகர், அதனால கூட்டம் கூடுதுங்கிறாரு. இப்ப என்னுடைய கேள்விதான், சீமான் எந்த நடிகர்? சீமான சினிமா நடிகர் தானே. விஜய் வெற்றி பெற்று விட்டு அரசியலுக்குள்ளே வந்தார், சீமான் தோற்று போய் அரசியலுக்குள்ளே வந்தார். எனவே சீமானை விட விஜய் ஆயிரம் மடங்கு மேலானவர் என்பதுதான் என்னுடைய கருத்து.
Okay sir, okay.
இப்ப எஸ் வி சேகர் போன்ற பிராமணர்கள் வந்து தங்களை திராவிடன் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
நன்றி, நன்றி, நன்றி.
இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்ல, அது தேவை கருதி சொல்லுவாங்க. நாளைக்கு வந்து இப்ப தேவைப்படுகிறார்,
ஒருபோதும் ஆரியத்திற்கு எதிராக திராவிடம் என்பது ஒருபோதும் அது மறைவிடத்தை மாற்றவே முடியாது. மொழியை மாத்திக்கலாம், நீங்க மொழி படிச்சுக்கலாம், எல்லாம் மறைவிடத்தை மாற்றவே முடியாது. ஒரு கருப்பர் ஒரு வெள்ளையனரா மாற முடியாது, ஒரு வெள்ளையனர் ஒரு கருப்பனரா மாற முடியாது, ஒரு மறுபடி அது மாதிரி பிராமணர்கள் மாறவே முடியாது.
தேவை கருதி எஸ் வி சேகர் சொல்வார்.
அவர்கள் வந்தேரிகள் தான் என்பது அதான் சொல்லக்கூடாது நினைக்கிறேன்.